Welcome to Imayam pushpa வின் samayal. திருக்கு மீன் குழம்பு செய்யலாங்க. இந்த மீன் உள்ள மருத்துவம் வந்து தாய்மார்களுக்கு நல்லா பால் கிடைக்கும். இந்த திருக்கு மீனில் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி வந்திருக்கேன். நல்லா சுத்தமாக நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேங்க. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன். பெப்பர் பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரக பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி பேஸ்ட் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சிக்கு பதில் சுக்கு தூள் கூட போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு எலுமிச்சை பழம் புளி எடுத்து கரைச்சி அந்த கரைச்சல் தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா மிளகு எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால காரம் அதிகமாக இருக்கும், கொஞ்சமாக சேர்த்துங்க. குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பனி காலத்தில் காரம் சாரமான திருக்க மீன் குழம்பு ரெடி ஆகுதுங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்துடுது. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
கொத்தமல்லி போட்டுக்கலாம். திருக்க மீன் குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு இந்தமாதிரி குழம்பு திருக்க மீன் குழம்பு வச்சு கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.